Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 ஏக்கரை தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்லா சூப்பரான தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு, பெரியப்பட்டியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. பூளவாடிங்கிற ஒரு வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த தோப்பு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்லா சூப்பரான தென்னந்தோப்புங்க. பாருங்க, நல்ல ஃபார்ம் ஹவுஸு வீட்டோட தோப்பு லொக்கேட் ஆகிருக்குது. நல்லா வந்தால் குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடுங்க. கேரளா டைப்பில் சூப்பரான வீடு ஒன்றுங்க. எல்லா மரமே ஈல்டில் இருக்குங்க. பாருங்க, காப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12 to 13 வயசு தான் இந்த மரத்துக்கு ஆச்சுங்க. பாருங்க, வீடு சூப்பரான வீடுங்க. நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. எல்லா மரமே ஈல்டில் இருக்குதுங்க. ஒரிஜினல் நாட்டு தென்னை மரங்குதுங்க. பாருங்க, மரம் பார்த்தீங்கன்னா அளவு வயசு நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய தென்னை மரமுங்க. உங்களுக்கு எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு காப்பு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஒரிஜினல் நாட்டு தென்னை மரம்னால நான் உங்களுக்கு நல்லா காப்பில் இருக்குங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குதுங்க. பக்கத்துலையெல்லாம் செக் டேமுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறும் போயிட்டு இருக்குதுங்க. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பிஏபி தண்ணி இதில் வருஷம் 6 மாதம் தண்ணி போயிட்டே இருக்குங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் செக் டேம் இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்ரு 30 அடி மண் பாதையில் வந்தோம்னா தோப்புக்கு வந்துடலாமுங்க. இதுக்கு ஒரு தனி போருங்க, தனி கிணறு, தனி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சப்போட்டா, மாதுளை இது மாதிரி மரங்கள்லாம் செடி நிறைய வச்சுருக்குறாங்க. பாருங்க, சூப்பரான இடத்துல லொக்கேட் ஆகிக்குதுங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துல இருக்குதுங்க. இப்போ தண்ணி பிரச்சனையும் இந்த இடத்துக்கு எப்பவுமே வராதுங்க. இதுக்கு ஒரு தனி ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. பாருங்க, உள்ள மாதுளை செடி, கொய்யா செடி, இது மாதிரி நிறைய செடி வச்சுருக்குறாங்க. சப்போட்டா இது மாதிரிலாம் நிறைய இருக்குங்க. பக்கத்துலேயே வில்லேஜும் வந்துருங்க. வில்லேஜ் பூளவாடிங்கிற பாருங்க, சப்பில் வந்து தண்ணி வந்து 24 ஹவர்ஸ் இப்படியே தண்ணி விழுந்துகிட்டே இருக்குங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குதுங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இப்போதைக்கு வராத இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, தனி கிணறு, பாம்பெரியெல்லாம் கட்டி சூப்பராக இருக்குதுங்க. எல்லாமே ஆட்டோமேட்டிக்குங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. வந்தால் நல்லா பராமரிப்பு இருக்குது. உங்களுக்கு மாதம் ஒருக்கா இன்கம் வர்ற மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தம் 6 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் விலைன்னு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் 6 ஏக்கரா 50 சென்ட்டுங்க. சூப்பரான இடத்துல லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடிங்கிற ஒரு வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த பூமி யாரும் மிஸ் பண்ண வேண்டாங்க. பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9629844277.
நன்றி, வணக்கம்ங்க.